நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போனது சிங்கப்பெண்ணே எபிசோடு 244வது எபிசோடு. இதில் என்னென்னா, அங்கே உள்ளே மாட்டிக்கிறாங்க. அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுக்காக பார்த்தாங்க. அங்கே பார்த்தோன்னே அந்த ஒரு கட்டு கம்பி மாதிரி இருக்குது. அந்த கம்பியை வந்து கட் பண்ணுறாங்க. அதுக்கு பொருள் தேடினாங்க. தேடினோடனே கட்டிங் பிளேயர் கிடச்சிது. அதை வச்சு கட் பண்ணி அதை ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நூல் எடுத்து நூல் கண்டில் இவங்க வளையல் கொலுசு இதெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக கட்டி கீழே வச்சு ஆட்டிகிட்டே இருந்தோம்னா சவுண்ட் கேட்டதில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணார். கரெக்டாக அந்த நேரம் பார்த்து அவர் வர நேரம் பார்த்து தண்ணி தவிக்குன்னு சொல்லி தண்ணி குடிச்சிட்டாங்க. அப்போ அது இது இதாகலை. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் ஆட்டினோடனே சரி இவங்க மாற்றுறதுக்காக கை கேட்டாங்க ஆனந்தி. அப்போ கயிறு விட்டுட்டாங்க. கயிறு விட்டோடனே அந்த சவுண்டு கேட்டோன்னு திரும்பி பார்த்தாரு செக்யூரிட்டி. திரும்பி பார்த்து செக்யூரிட்டி ஏதோ போனதான் போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டுன்னு நினச்சிட்டு அவர் அப்படியே திரும்பி போயிட்டார். அதோட இது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வீட்டுக்கு வந்தார். அன்பு வீட்டுக்கு வந்து அன்பு அங்கே இல்லைன்னு சொன்னோடனே மகேஷ், மாடர்ன் மேடமு, மித்ரா எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அன்பு அங்கே வீட்டில் இல்லை, வீட்டில் அவனும் வரல அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் இவங்க எல்லாம் எந்திரிச்சு போய் நம்ம கேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது இவங்க ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணதுலையும் இவங்க ரெண்டு பேரும் அங்கே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் வந்து மித்ரா தான் வரேன்னு சொன்னார். அவங்க அதை என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு அதோடு நிறுத்திட்டாங்க. இதோட முடிஞ்சுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி எல்லாமே இன்றைக்கி நான் இல்லைன்னு நமக்கு. Thank you, bye.